இந்த உலகத்தில் வாழ்கிற விசித்திரமான அனிமல்ஸ் பார்ட் ஃபோர். Kakapo. பேரே விசித்திரமாக இருக்கே. இதை அவுல் பேரட்னு சொல்லுவாங்க. முகத்தை பார்க்க ஆந்த மாதிரி இருந்தாலும் இது ஒரு கிளி. இந்த கிளி நியூசிலாந்தில் தான் அதிகமாக காணப்படும். இது ஒரு பறவை தான், ஆனால் இதால் பறக்க முடியாது. அதுக்கு முக்கியமான காரணம் இதோட வெயிட். இந்த ஆண் பறவை கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு கிலோ வரைக்கும் இருக்கும். இந்த இடம் மட்டும் இல்லைங்க, இதோட இறக்கையும் ரொம்ப சின்னது. அதனால இதால் பறக்க முடியாது. இதோட சவுண்டே கொஞ்சம் விசித்திரமானது தான். கிளி மாதிரி கீக்கின்னு கத்தலாம்ல, ஆனால் இது எப்படி கத்துதுன்னு கேளுங்க. சரி, அப்போ ஏதாவது இதை அட்டாக் பண்ண வந்தால் இதால் பறக்க முடியாது. அப்புறம் எப்படி தப்பிக்கும்? இது மரங்களுக்கு இடையில போய் அசையாமல் சில மாதிரி அப்படியே நின்றுமா. அப்போ இது எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாமல் இதோட எனிமீஸ் அந்த இடத்த விட்டு கிளம்பிடும். இது ஒரு பியூர் வெஜிடேரியன் தாங்க. கிளி மாதிரியே பழங்கள், விதைகள் இந்த மாதிரி தான் அது சாப்பிடும். ஆனால் கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷம் வரைக்கும் இது உயிர் வாழும். மனுஷனையும் ஓவர்டேக் பண்ணிடும் போல. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதோட மீட்டிங் டெக்னிக். ஃபீமேல் பேர்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக முதல்ல நிறைய காற்றை உள்ளே இழுத்து ஒரு பால் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு வித்தியாசமான பூம் சவுண்டை இது க்ரியேட் பண்ணும். அதை கேட்டு இம்ப்ரெஸ் ஆகி தான் ஃபீமேல் அதோட பார்ட்னரை செலக்ட் பண்ணும். ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸை தினமும் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.